நாம் இந்த பக்தி நேரம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவருடைய அற்புதங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான பாட்டோட ஆரம்பிப்போம். ஆதிலக்ஷ்மி தேவிக்கு அழகாய் விளக்கேற்றி பஞ்சு திரி போட்டு பசும் நெய்தனை ஊற்றி குங்குமத்தில் பொட்டுமிட்டு கோலமஞ்சள் தானுமிட்டு பூமாலை சூட்டி வைத்து பூஜிப்போம் உன்னை திருமகளே. திருவிளக்கை ஏற்றி வைத்தோம் திருமகளே வருக, குலம் விளங்க எங்கள் வீட்டில் கொலுவிருக்க வருக. அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக. வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், வாசலிலே மாக்கோலம் வீட்டினிலே லக்ஷ்மிகரம், நெற்றியிலே ஸ்ரீசூர்ணம் நெஞ்சினிலே லக்ஷ்மிகரம். அம்மானி ஆதரித்தால் அகிலமெல்லாம் இன்பமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம், அஷ்டமா சித்தியுடன் லோகமெல்லாம் க்ஷேமமயம். அலைமகளே வருக ஐஸ்வர்யம் தருக, அலைமகளே வருக அனைவருக்கும் ஐஸ்வர்யம் தருக. என்ன மகா பெரியவரோட லீலைகள் அற்புதங்கள்னு சொல்லிட்டு ஒரு மகாலட்சுமி பாட்டை ஆரம்பிக்கிறீங்களேன்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிகழ்ச்சி, அந்த நிகழ்வு மகாலட்சுமி சம்பந்தப்பட்ட விஷயம் என்னன்னு பார்ப்போம். ஒரு நாள் காஞ்சிபுரத்தில் மகா பெரியவர் தன்னுடைய பூஜைகளை எல்லாம் முடித்து கொண்டு அவர் தன்னுடைய தங்குகிற இடத்திற்கு செல்கிறார். அப்போது ஒரு விடியற் காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் அவருக்கு ஒரு கனவு. கனவுன்னா இப்போ நமக்கு வர கனவுன்னா என்ன, நமக்கு என்ன கனவு வரும்? நம்ம அமெரிக்கா போகிற மாதிரி, ஷாப்பிங் பண்ணுற மாதிரி, இதுதான் நம்ம கனவுல வரும். ஆனால் மகா பெரியவருக்கு வந்த கனவு என்ன தெரியுமா? மகாலட்சுமி அவருடைய கனவில் தோன்றுகிறாள். தோன்றி எனக்கு ஒரு ஐஸ்வர்யம் எல்லாருக்கும் மக்களுக்கு கிடைக்கணும், அதுக்காக என்னுடைய ஸ்வரூபங்களான அஷ்டலக்ஷ்மிகளுக்கும் சேர்த்து ஒரு கோவில் சென்னையில் அமைக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கனவு மகாபெரியவருக்கு வருது.
ரொம்ப வித்தியாசமான ஆச்சரியமான கனவு இல்லை, தெய்வங்களோடு பேசுகிற மகான் அவர் வந்து. அப்போது அவருக்கு இந்த கனவு வந்தது ஆச்சரியம் இல்லை, நமக்கு வேணால் ஆச்சரியமாக இருக்கலாம். அப்போது மகாலட்சுமி கனவுல வந்து இந்த ஊர் செழிப்பதற்காக, மக்கள் எல்லாம் செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக எனக்கு சென்னையில் இந்த இடத்துல எனக்கு ஒரு கோவில் வேணும், என்னுடைய அஷ்ட லக்ஷ்மிகளோட உருவத்தோட அப்படின்னு மகாபெரியவர் எழுந்திருக்கிறார். அவர் கனவுல வந்தாச்சுன்னா விஷயம் முடிஞ்சாச்சுன்னு அர்த்தம். உடனே அவர் என்ன பண்ணுறார், இதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணும்போது ஒரு இடம் தீர்வாகிறது. அந்த இடம் நான் என்னன்னு பின்னாடி சொல்கிறேன். ஒரு இடம் தீர்வாகிறது. சரி, இப்போது கோவில் கட்டுற பணிகளை ஆரம்பிக்கணும் இல்லையா? ஏன்னா மகாலட்சுமி சொல்லியாச்சு, அதற்கான செல்வத்தை அவளே கொடுப்பாள் என்பதும் சத்தியம் இல்லையா? அது மகா பெரியவாளுக்கு தெரியும். அப்போ பார்த்தபோது முக்கூர் சீனிவாச வரதாச்சாரியார் என்ற ஒரு பெரியவர், அவரை கூப்பிடுறார் மகா பெரியவர். கூப்பிட்டு இதை மாதிரி அஷ்டலட்சுமி கோவில் ஒன்று கட்டணும், இந்த இடத்துல கட்டணும். கட்டிடலாம் பெரியவா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த இடத்தோட டாக்குமெண்ட்லாம் பார்க்குறாரு, எல்லாம் எவ்ரி திங் is okay. சரி, இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிக்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் கட்டி முடிக்கணும் அப்படின்னு மகா பெரியவர் உத்தரவு போடுறார். உடனே இப்போ கோவில் கட்டுறதுனா சாதாரண விஷயமா? எவ்வளோ பணம் வேணும், அதுக்கு என்ன பிளான் பண்ணணும், அதுக்கு நல்ல இன்ஜினியரை பார்க்கணும், எவ்வளோ விஷயம் இருக்குது. இதற்கெல்லாம் மீறி வாஸ்து முறைப்படி கோவில் இருக்கணும். அதுவும் இல்லாமல் அதனுடைய சிற்பங்கள், அதனுடைய உருவங்கள், அதாவது பிரதிஷ்டை செய்ய போகும் உருவங்கள் வந்து கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் இருக்கணும். நிறைய இருக்குது அதில். அதற்கான சிற்பிகளை பார்க்கணும். இப்போது மகாபெரியவர் என்ன பண்ணுறார், அந்த உத்தரவை போட்டவுடன் அவரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. அப்போ இந்த முக்கூர் சீனிவாச வரதாச்சாரியார் என்ன பண்ணுறாரு, இப்போ கோவில் கட்டுறதுனா சாதாரணமான விஷயம் இல்லை, அதுக்கு நிறைய ஃபண்ட்ஸ் வேணும். மக்கள்கிட்ட கேட்டு நோட்டீஸ் வச்சாச்சு. கோவையை சார்ந்த ஒரு தொழிலதிபர் தேவராஜுலு என்றவர், அவர் முன் வரார். சார், நானும் இந்த கைங்கரியத்தில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மேஜர் ஷேர் போடுற மாதிரி. அப்போது இந்த தேவராஜுலு முதலியாரும் இப்போது சீனிவாச வரதாச்சாரியார் சேர்ந்து அந்த கோவில் பணிகளை மகா பெரியவர் ஆசீர்வாதத்தோடு ஆரம்பிக்கிறார்கள். மகா பெரியவர் ஆரம்பித்து வைக்கிறார் இந்த ஆசீர்வாதத்தோடு. கட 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 கடன் நடக்குது. ஃபண்ட்ஸ் எங்கேருந்து அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்களோ அதெல்லாம் கிடைக்குது. ஏன்னா மகாலட்சுமியோட ஆசீர்வாதம், மகாலட்சுமி ஆசைப்பட்ட இடம், அதனால் காசு வரத்துக்கு ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. கடகடன் ஃபண்ட்ஸ் வருது, கடகடன் கட்டுறாங்க, கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நல்ல இன்ஜினியர் கிடைக்கிறார், ஒரு நல்ல ஸ்தபதி கிடைக்கிறார், ஒரு நல்ல சிற்பி கிடைக்கிறார். எல்லாம் அற்புதமாக போயிட்டுருக்கு வேலையெல்லாம். கடகடன் வேலை போகிறது. அப்போ பெரியவர் அப்பப்போ, மகா பெரியவர் அப்பப்போ அதை மானிட்டர் பண்ணிகிட்ருக்காரு. ஏப்பா இப்போ என்னப்பா ஸ்டேஜ், இப்போ என்ன ஸ்டேஜ், என்ன ஸ்டேஜ் அப்படின்னு.
மகா பெரியவர் எல்லாத்துலேயும், அதாவது கோவில் கட்டுறதுலையும் சரி, அது ஒரு பக்கம் பார்ப்பார், வேத பாடசாலையை ஒரு பக்கம் பார்ப்பார், ஒரு பக்கம் ஸ்ரீமடத்து காரியங்கள் அத்தனையும் அவர் தான் பார்ப்பார். அதே மாதிரி அன்னதானம் குறிப்பாக யாரும் மடத்துக்கு வந்தவா யாரும் சாப்பிடாம போகக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு ஒரு தீர்மானத்தோடு அதை செய்தவர். அது மாதிரி பல விஷயங்கள் அவருக்கு போட்டு எல்லாத்தையும் இது நடுவில் இதையும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காரு. கோவில் வெகு சிறப்பாக நடந்தேறி கொண்டிருக்கிறது. கோவில் பணிகள், கோவில் முடிய போகிறது. கோவில் முடிய போகிற கட்டத்தில் என்ன சார் இன்னும் இடத்த சொல்லலையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், பின்னாடி வரேன். இப்போ நல்ல பிரம்மாண்டமான முறையில் அந்த ஆலயம் கட்டப்படுகிறது. இப்போ இது வந்து சீனிவாச வரதாச்சாரியாரும் தேவராஜரும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. ஆஹா, என்ன அருமையான கோயில்பா, என்ன அற்புதமாக வந்திருக்கு, ஆஹா, அது மாதிரி இது அதுவும் இதை மாதிரி ஒரு இடத்துல இதை மாதிரி ஒரு கோவில், ஆஹா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுவரை அது போன்ற ஒரு கோவில் வந்ததே கிடையாது. அதை மாதிரியான ஒரு பிரம்மாண்டமான கோவில். என்ன சார் சொல்லிகிட்டே இருக்கீங்க, இடத்த சொல்ல மாட்டேங்கிறீன்னு நீங்கள் கேட்கலாம், பின்னாடி வரேன். இப்போது இந்த ஒரு பிரம்மாண்டமான இடத்துல அஷ்டலட்சுமிகளுக்கும் தனித்தனி சன்னதியோடு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் கட்டி முடித்தாகி விட்டது. சரி, இப்போ கோயில் கட்டி முடிச்சாச்சு. அதுக்கு அடுத்த வேலை என்ன? கும்பாபிஷேகம். முக்கூர் சீனிவாச வரதாச்சாரியார்களும் தேவராஜனும் சேர்ந்து சலிச்சு டேட்டை சலிச்சு வேத பண்டிதர்களோடு டிஸ்கஸ் பண்ணி பல பல வேத பண்டிதர்களோடு டிஸ்கஸ் பண்ணி என்ன ஒரு கும்பாபிஷேக டேட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா மகாலட்சுமி உத்தரவு கொடுத்தது இல்லையா? அதுவும் யார்கிட்ட கொடுத்தது மகாலட்சுமி? மகாலட்சுமி உத்தரவு கொடுத்தது மகா பெரியவர்கிட்ட. இப்போது ரெண்டு மகா பெரியவர் அவர் வாயால் வந்தாச்சு அப்படின்னா அந்த கோவில் அற்புத முறையில் அமையும் என்பது சந்தேகம் இல்லை. இருந்தாலும் இப்போ இவங்க இந்த பணியை எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது முக்கியமாக முடிக்கணும்ல. இவங்களுக்கு ஒரே டென்ஷன், எல்லா இடத்தையும் திருப்பி திருப்பி இப்போ பார்க்குறாங்க, திருப்பி திருப்பி விக்கிரகத்தை பார்க்குறாங்க, திருப்பி திருப்பி எல்லாத்தையும் பார்க்குறாங்க. கோயில் திருப்தியான முறையில் வந்தாச்சு. கும்பாபிஷேகம் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. சந்தோஷமாக, ஆஹா எவ்வளோ சீக்கிரம் பணி முடிஞ்சது. நேர மகா பெரியவர்கிட்ட போய் இதெல்லாம் இந்த இந்த கோவிலை பற்றி விளக்கங்கள் எல்லாத்தையும் சொல்லி கும்பாபிஷேக டேட்டை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு நேராக மகா பெரியவரிடம் காஞ்சிபுரம் செல்கிறார்கள். காஞ்சிபுரத்துக்கு போனோடனே அந்த தட்டில் பழங்கள் பூ எல்லாம் வச்சு, பெரியவா இதான் கும்பாபிஷேகத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள் பெரியவான். அந்த கருணை தெய்வம் அந்த பத்திரிகையை பார்க்குறாரு. பார்த்துட்டு அடுத்த கேள்வி, முக்கூர் நீங்களும் தேவராஜுலுவும் கும்பாபிஷேகத்தன்னைக்கு எங்கே இருப்பேள் அப்படின்னு கேட்குறார்.
உங்களுக்கே அதிர்ச்சியாக இருக்குல்ல, அப்போ அவங்களுக்கு எவ்வளோ அதிர்ச்சியாக இருக்கும். என்ன பெரியவா இது மாதிரி கேட்குறீங்க, கும்பாபிஷேகம் வந்து நாங்கள் தான் பண்ணுறோம், நாங்கள் தான் இது பண்ணிருக்கோம், எல்லாம் முதல்லேருந்து A to Z நாங்கள் தான் பண்ணியிருக்கோம், நாங்கள் கும்பாபிஷேகத்துக்கு போது எங்கே பெரியவா இருப்போம், இந்த கேள்வி நீங்கள் கேட்கலாமா, நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னார். திருப்பி ஒரு மாதிரி பார்த்தா இருப்பேன் மகா பெரியவர். பார்த்துட்டு டேட்டு பெரியவா டேட்டில் ஏதாவது இவாளுக்கு என்ன பயம் வந்துருச்சு, ஒருவேளை டேட்டுக்கிட்ட ஏதாவது தப்பாக குறித்து கொடுத்துட்டோமோ அப்படின்னு ஒரு பயம். பெரியவா நாங்கள் டேட்டுக்கிட்ட ஏதாவது தப்பு பண்ணிட்டோம். இல்லை இல்லை அதெல்லாம் சரியாக தான் இருக்குது, எனக்காக ஒன்றே ஒன்று நீங்கள் பண்ணணும், நான் சொன்னால் கேட்பேளா அப்படின்னு கேட்குறாரு. இப்போது இவாளுக்கு சஸ்பென்ஸ் ஜாஸ்தியாக போச்சு. இப்போ இவாளுக்கு சஸ்பென்ஸ் அப்படின்றத விட அங்கே இருந்த ஸ்ரீமடத்து சிப்பந்திகள் அந்த கூட இருந்த மக்களுக்கெல்லாம் எதுக்கு பெரியவா இது மாதிரி கேட்குறா, கும்பாபிஷேகம் அவள் தான் பண்ண போகிறா. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவள் தான் சங்கல்பம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணணும் இல்லையா? அவங்க ரெண்டு பேர் தான் முதல்லேருந்தே இருக்காங்க. நீங்கள் கோயில் கும்பாபிஷேகம் போதெல்லாம் பார்த்துருக்கலாம், அந்த ஊர் பெரியவர்கள் பண்ணும்போது அவங்களுக்கு கங்கணம் கட்டி அவங்க தான் கும்பாபிஷேகம் பண்ணணும். அவள் வந்து ஊரை விட்டு எங்கேயும் போகக்கூடாது, கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் வேறு எந்த தவறான செயல்களிலும் அவர்கள் ஈடுபடக்கூடாது என்பதற்காக இந்த காப்பு கட்டுறதுன்னு ஒன்று உண்டு, கும்பாபிஷேக காப்புன்னு சொல்லுவாங்க அதை. அதெல்லாம் நாங்கள் தானே பெரியவா பண்ணணும், நாங்கள் தானே சங்கல்பம் பண்ணணும். இல்லை நான் சொல்கிறது கேளுங்க, நான் சொல்கிறது கேட்பேடான்னு கேட்குறாரு. கண்டிப்பாக கேட்போம் பெரியவா, நீங்கள் சொல்கிறதே எங்களுக்கு வேத வாக்கு அப்படின்னு சொன்னார். முக்கூர் சீனிவாச வரதாச்சாரியார் வைணவ மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் மகா பெரியவர் மீது அவருக்கு அளவு கடந்த பக்தி. தேவராஜனும் கேட்கவே வேணாம், ஒரு கண்மூடித்தனமான ஒரு பக்தர் மகா பெரியவர் மேலே. அப்போ இவா ரெண்டு பேர் பெரியவா சொன்னது கேட்காம இருப்பாளா? இல்லை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறார். சரி கேட்குறேன் பெரியவா, என்ன சொல்லுங்க, இவாளுக்கு வயிற்றுல புளிய கரைக்கிறது, பெரியவா என்ன சொல்ல போகிறாளோ அப்படின்னு. கும்பாபிஷேகம் நேரம்லாம் கரெக்டு, ஆனால் அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது நீங்கள் ரெண்டு பேர் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஷாக் ஆகிடுறாங்க. Everybody was shock. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் முதல்லேருந்து ரசீட் புக் போட்டதுலேருந்து கலெக்ஷன் பண்ணி கோவில் கட்டி முடிக்கிற வரைக்கும் இவா இருந்தா, இப்போ கும்பாபிஷேகத்துக்கு நீ வரக்கூடாது, அந்த கும்பாபிஷேக நேரத்தில் நீ இந்த இடத்துலயே இருக்கக்கூடாது, இந்த ஏரியாலேயே இருக்கக்கூடாது, கண்காணாத இடத்துக்கு போயிடணும், கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ வந்தால் போதும் அப்படின்னு ஒரு மகா பெரியவர் சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரு பெரிய பயம் வந்துடுச்சு. சார் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டோமா? ஏன்னா இன்னொன்று என்னென்னா, அப்போது சீனிவாச வரதாச்சாரியார் கேட்குறார் மகாபெரியவர்கிட்ட ஓப்பனாக, மகாபெரியவா தப்பாக நினச்சிக்காதீங்க, நாங்கள் இது என்ன கிட்டத்தட்ட அழற குரல்ல தேம்பிய குரல்ல கேட்குறாராம், மகாபெரியவா தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்போ நாங்கள் வந்து முதல்லேருந்து பண்ணிட்டு இருக்கோம், இப்போ திடீர்னு கடைசி நேரத்தில் கும்பாபிஷேகத்து அன்னைக்கு, அதுதான் முக்கியமான வேலை, அதான கிளைமாக்ஸு. இப்போ அந்த கிளைமாக்ஸ் போது நாங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக பல பேர் எங்களை தவறாக பேசுவாங்க இல்லையா? அதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. என்னன்னா இவங்க ரெண்டு பேர் முதல்லேருந்து இருந்தாங்க, கடைசி நேரத்தில் இவங்க காணாமல் போயிட்டாங்களே, அப்போ இவங்க தான் பணத்தை கணத்தை அடிச்சுன்னு போயிட்டாங்களா அப்படின்னு யாராவது தவறாக நினைக்கக்கூடும். பெரியவா இது உங்களுக்கு தெரியாதா? இந்த பார், இப்போது பெரியவா கண்டிஷனான ஒரு குரல்ல, அது வரைக்கும் சாஃப்டாக பேசியிருந்த பெரியவா இப்போது கண்டிஷனாக சொல்கிறான், இந்த பார் எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் ரெண்டு பேர் இருக்கக்கூடாதுன்னா இருக்கக்கூடாது தான், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு ஒரு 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 உத்தரவு ஸ்ட்ராங்காக ஒரு ஹை கமாண்டிங் வாய்ஸில் சொன்ன உடனே, சரி பெரியவா எங்களுக்கு கொடுத்து வச்சுதான் அவ்வளோதான், இல்லை இல்லை நீ இருக்க வேண்டாம், நான் சொன்னதுபடி செய், கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது அவளுக்கு போட்டு மனசை உறுத்துது. இப்போ உண்மையிலேயே நமக்கே வருத்தமாக இருக்குன்னா அவளுக்கு எவ்வளோ வருத்தம் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ஓகே, இது மகா பெரியவாளோட சித்தம் அப்படின்னா அவர் தான் நம்மளை கோவில் கட்ட வச்சார். மகாலட்சுமி கனவுல வந்தால் கட்டுன்னு சொன்னார், கட்டியாச்சு. இப்போ கட்டி முடிச்சு கும்பாபிஷேகத்துக்கு நீ வராதேன்னு சொன்னால் கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு அவ நினச்சாங்க. இதுதான் மகா பெரியவர் மீது அவர்கள் வைத்திருந்த பக்தி. பக்தி மட்டுமல்ல, நம்பிக்கை. ஏன்னா மகா பெரியவா தவறாக சொல்ல மாட்டார் என்பது அவங்களுக்கு தெரியும். இப்போ சரி, அப்போ ஏதோ விஷயம் இருக்குது, இருந்தாலும் அவங்க மனசை குறையுது. பெரிய பெரிய விஷயந்தான், நமக்கே வருத்தமாக இருக்குது. அப்போது ரொம்ப வருத்தமாக இருந்தாங்க. கும்பாபிஷேக நாள் நெருங்குகிறது. கும்பாபிஷேகம் நாளைக்கு. இன்னைக்கு ராத்திரி வரைக்கும் தேவராஜுலு அவர்களும் வரதாச்சாரியார் அவர்களும் அங்கேயே இருக்காங்க கோவில்லையே. எல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணிவிட்டு, இது சரியாக இருக்கா, பெயிண்டிங் சரியாக இருக்கா, அது சரியாக இருக்கா, கரெக்டாக இந்த இடத்துல வைக்க வேண்டிய விக்கிரகம் கரெக்டாக வச்சுருக்கா, கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு மிகவும் கனத்த இதயத்தோடு நைட்டோட நைட்டாக அவங்க கிளம்பிடுறாங்க. அப்போது பொத்தாம் பொதுவாக என்ன சொல்கிறாங்க, இப்போது அவங்களோட குரூப்பாக சேர்ந்து வேலை செஞ்சவங்களாம் இருப்பாங்கல்ல, அந்த நிர்வாகஸ்தர்கள், அந்த ஆலய நிர்வாகஸ்தர்கள்லாம் என்ன கேட்குறாங்க, ஐயா ரொம்ப பிரமாதம் ஐயா, ரொம்ப அற்புதமாக வந்திருக்கியா கோவில், எல்லாம் எல்லாம் ஒரே பாராட்டெல்லாம் உங்களுக்கு தான் ஐயா, நீங்கள் தான் ஐயா எடுத்து பண்ணீங்க, ஆச்சா போச்சான்றாங்களாம். இவங்களுக்கு மனசில் வருத்தம், வெளியிலையும் சொல்ல முடியல, ஏன்னா மகா பெரியவர் சொன்னது சொல்ல முடியாது. நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க, நான் நாளைக்கு கும்பாபிஷேக டயத்தில் எங்களை தேடாதீங்க அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவாக சொல்கிறாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய குற்றமாக போயிடும்ல, எல்லாரும் கேட்பாங்க இவங்க எங்கே, இவங்க எங்கே, இவங்க எங்கன்னு. அதனால் நிர்வாகஸ்தர்கள்ட்ட ஒரு ரெண்டு பேர்கிட்ட சங்கல்பம் பண்ணுறதுக்கு, அந்த காப்பு கட்டுறதுக்கு உரிமையை கொடுத்துட்டு நைட்டோட நைட்டாக இவங்க ரெண்டு பேர் எஸ்கேப்.
ரொம்ப வருத்தத்தோடு போகிறாங்க. கும்பாபிஷேகம் காத்தால பிரம்மாண்டமாக, ஒரு பிரம்மாண்டமான கும்பாபிஷேகம். இப்போ சொல்கிற அது என்ன கோவில் அப்படின்னு, இன்றைக்கு பலாயிரக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கும் நம்ம பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோவில். நீங்கள் எல்லாரும் போயிருந்திருப்பீங்க. பெசன்ட் நகரில் எல்லாரும் இன்றைக்கும் செவ்வாய் வெள்ளி ஞாயிறு தினங்களில் இன்றைக்கும் அந்த ஆலயத்திற்கு ஒரு மிகப்பெரிய கூட்டம் வருகிறது. அந்த ஆலயத்திற்கு வருகிறவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்குது. அதுதான் உண்மை. செல்வம் கொழிக்கிறது அந்த ஆலயத்திலே. அந்த ஆலயத்திற்கு இன்றைக்கும் வந்துட்டு அப்படி பெசன்ட் நகர் பீச்சில் உட்காந்து போகிறவங்க நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். அந்த கோயில் கும்பாபிஷேகம் தான் இது. இப்போது கும்பாபிஷேகம் முடியுது. பிரம்மாண்டமான ஒரு கும்பாபிஷேகம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் சூழ. அன்னைக்கு சாயங்காலம் இவங்க ரெண்டு பேர் கோயிலுக்கு வராங்க. வந்தால் அத்தனை பேரும் கேட்குறாங்க. கேட்க மாட்டாங்களா? எங்கே போகிறீங்க, என்ன கும்பாபிஷேகம், ஐயோ ஐயோ என்ன பிரமாதமானது தெரியுமா, அப்படி இப்படி கருடன் வந்தது, 2 கருடன் வந்தது, 3 கருடன் வந்தது, என்ன ஒரு கும்பாபிஷேகம், அப்படியே ஹெலிகாப்டரில் பூ போட்டாங்க, எல்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே வருத்தத்தோடு வாங்கிக்கிறாங்க அவங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், எல்லாம் மகா பெரிய ஆசீர்வாதம், எல்லாம் மகா பெரிய ஆசீர்வாதம், மகாலட்சுமி ஆசீர்வாதம் அப்படின்னு வேறு சமாளிச்சு தானே ஆகணும். இவங்களுக்கு மனசில் சீனிவாச வரதாச்சாரியாருக்கு மனசில் ஒரு வைராக்கியம் என்னன்னா, பெரியவா சொன்னதை நம்ம பண்ணியாச்சு, அந்த நம்பிக்கை. பொறுமையாக இருந்தார் அவர். சரி, இருந்தாலும் இன்னைக்கு சாயங்காலம் அந்த கோவில் கும்பாபிஷேக ரட்சை மாலை, மகாலட்சுமி போட்ட மாலை, அந்த பிரசாதம் எல்லாத்தையும் எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேர் காஞ்சிபுரத்துக்கு கிளம்புறாங்க. பிரசாதம் கொடுக்கறதுக்கு போகிறாங்களோ இல்லையோ, எங்கள் ரெண்டு பேரை ஏன் கும்பாபிஷேகத்துக்கு வரக்கூடாதுன்னு சொன்னீங்க, இது எப்படியாவது மகா பெரியவாள்கிட்ட கேட்கணும், இது நம்மளோட ஆதங்கம், இது கேட்டு தான் ஆகணும். இதான் கும்பாபிஷேகம் முடிஞ்சு போச்சு இல்லை, இப்போ என்ன வேணால் கேட்கலாம்ல மகா பெரியவாள்கிட்ட, நம்ம உரிமையோட கேட்போம். நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் சொல்லுங்கள் பெரியவான்னு கேட்போம். நீ இப்போ பிரசாதம் கொடுக்க வந்தியா? யார் மகா பெரியவர்? சீனிவாச வரதாச்சாரியார்ட்ட கேட்குறார். அவன் ரெண்டு பேர்ட்டையும், நீ இப்போ பிரசாதம் கொடுக்க வந்தியா, இல்லைன்னா ஏண்டா இவர் வந்து என்னை வந்து கும்பாபிஷேகத்துக்கு வர வேண்டான்னு சொன்னாருன்னு கேட்க வந்தியா அப்படின்னு கேட்டாராம். ஷாக் ஆகிட்டாங்களா அவங்க ரெண்டு பேரும். அந்த அடுத்தவர்கள் மனதை படிப்பது மகான்களுக்கு புதிதல்ல, அதுவும் மகா பெரியவருக்கு அது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம். அப்படி கேட்ட உடனே ஒரு தலை செஞ்சு, ஆமாம் பெரியவா, எங்களுக்கு அது கொஞ்சம் வருத்தம் தான், அது ஏன்னு சொன்னேன்னா நாங்கள் தெரிஞ்சுப்போம். இந்த வரதராஜ பெருமாள் கோயிலில் நுழையிற ராஜகோபுரம் இருக்குல்ல, மெயின் என்ட்ரன்ஸு, இந்த மெயின் என்ட்ரன்ஸ் ராஜகோபுரம் சின்னதாக இருக்கும்.
ஆனால் அதுக்கு நேர் பின்புறமாக இன்றைக்கி நீங்கள் காஞ்சிபுரம் போனால் பார்க்கலாம், வரதராஜ பெருமாள் கோயிலோட என்ட்ரன்ஸ் ராஜகோபுரம் சின்னதாக இருக்கும். அதற்கு பின்புறம் அப்படியே டைரெக்டாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ராஜகோபுரம் இருக்கும். இதை விட அது பெருசாக இருக்கும். அதனால் அந்த பெரிய ராஜகோபுரத்து வழியாக சுவாமிகளுடைய உற்சவ மூர்த்திகள், இந்த திருவிழா நடந்தால் உற்சவ மூர்த்திகளாக வெளில வரும்ல, அது வெளி வழியாக வராதான், முன்னாடி வழியாக தான் வருமா. சின்ன கோபுரமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு பின்னாடி வழியாக போகாதான் அப்படின்னு சொன்ன உடனே நிறுத்துறார். இதுக்கு என்ன காரணம் தெரியுமோ அப்படின்னு கேட்குறார். யாருக்கு தெரியும்? எல்லாரும் தலையை பிச்சுன்னு இருக்காங்க, என்ன சொல்ல போறாருன்னே தெரியலையே. கும்பாபிஷேக நேரத்துக்கு வாழ வராதேன்னு சொல்கிறதுக்கும் வரதராஜ பெருமாளோட ராஜகோபுரம் சின்னதாக பெருசாக இருக்கிறதுக்கு என்ன இது, எதுக்கு முடிச்சு போடுறார் மகா பெரியவர்னு தவிச்சிருந்தாங்களாம். எல்லாருக்கும் ஒரே குழப்பம். இதில் இவர் கேள்வி வேற கேட்குறாரு, ஏன் சுவாமியோட உற்சவ மூர்த்திகள்லாம் பிரம்மாண்டமான ராஜகோபுரத்தின் வழியாக வெளில போகாமல் இந்த சின்ன கோபுரத்தின் வழியாக வெளில வரணும் அப்படின்னு கேட்டாராம். ஏன் தெரியுமோ? தெரியாது பெரியவா. ஏன்னா பெரியவாள்கிட்ட தெரியும்னு சொல்ல முடியாது, தெரியாதுன்னு சொல்ல முடியாது. தெரியும் அப்படின்னா என்ன தெரிஞ்சது அப்படின்னு கேட்பான், தெரியாது அப்படின்னா ஏன் தெரிலன்னு கேட்பான். இது எல்லாருக்கும் ஒரே குழப்பம். சரி, நம்ம பேசாமல் இருந்துருவோம், இதுதான் பெஸ்ட்டு அப்படி மௌனமாக இருந்தாலாம். இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னாராம். அந்த முன்னாடி இருந்த ராஜகோபுரம் வந்து மக்களால் கட்டப்பட்டது. இந்த பின்னாடி இருந்த ராஜகோபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஆண்ட ஒரு பல்லவ குலத்தை சேர்ந்த ஒரு ராஜா கட்டின கோவில் அந்த ராஜகோபுரம். அந்த ராஜகோபுரம் கட்டிட்டு அந்த ராஜகோபுரம் கும்பாபிஷேகம் போது அந்த ராஜா வந்தானாம். வந்துட்டு அப்படி பிரம்மாண்டமாக இன்றைக்கி நீங்கள் அந்த கோபுரத்தை போய் பாருங்கள், மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் அப்படி அண்ணாந்து தான் பார்க்கணும். அந்த ராஜா வந்து இப்படி பார்த்தானா அந்த கோபுரத்தை, ஆ என்ன சூப்பராக ஒரு கோவில் கட்டிருக்கேன்டா அப்படின்னு அவனுக்கு ஒரு பெருமை வந்துதான். இப்போ நினச்சி பாருங்க, முன்னாடி இந்த அஷ்டலட்சுமி கோவில் கட்டின்னு இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் சீனிவாச வரதாச்சாரியாரும் தேவராஜலுவும் அந்த கோவிலோட வளர்ச்சியை பார்த்து, பா சூப்பரில், என்ன அப்பா இந்த இடம், இந்த மண்டபம் ரொம்ப அழகாக இருக்குல்ல, பா இது எப்படி கட்டுக்க, ஆஹா ஆஹா இந்த சிற்பம் பாருங்கள் கரெக்டாக இந்த இடத்துல வச்சுது அப்படின்னா பேசியிருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் உங்கள்கிட்ட இதே நிகழ்ச்சியில். அந்த ராஜா என்ன பண்ணானா, அந்த ராஜகோபுரத்தை பார்த்து பா என்ன ஒரு பிரம்மாண்டமான கோவில் கட்டிருக்கேன்டானா அப்படின்னு ஒரு மமதம் வந்துதான் அவனுக்கு, அந்த ஆழம் வந்துதான்.
இந்த ஆணவம் வந்ததன் காரணமாக என்னாச்சு அப்படின்னா, இன்றைக்கும் காஞ்சிபுரம் வரதராஜ சுவாமி கோவிலில், வரதராஜ பெருமாள் கோவிலில் அவன் கட்டின ராஜகோபுரத்து வழியாக சுவாமிகள் உள்ள வருதில்லை, உற்சவமூர்த்திகள் வருதில்லை. அப்போ என்ன அர்த்தம்? அந்த இடத்துல ராஜாவோட கர்வம் தான் அங்கே இருந்ததே தவிர அதை புறக்கணித்து விட்டு கடவுள் விக்கிரகங்கள் சிறிய கோபுரம் வழியாக வருது. அப்போ என்ன அர்த்தம்? அந்த ராஜாவுக்கு வந்த அகந்தையின் காரணமாக தெய்வம் அங்கு இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஆணவமோ மமதையோ ஒருவேளை அந்த மாதிரி ஒரு எண்ணமோ உங்களுக்கு வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல மகாலட்சுமி அஷ்டலட்சுமி இருக்க மாட்டா, நீங்கள் தான் இருப்பீங்க. அப்போ அந்த இடத்துல உங்களை தான் அவங்க அவளுக்கு ஞாபகம் வருமே தவிர மகாலட்சுமியை ஞாபகம் வராது. அப்போது மகாலட்சுமி என்ன சொன்னா, இந்த ஊர் செழிப்பதற்காக என்னுடைய அஷ்டலட்சுமி உருவங்களை அமைத்து ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் மகாலட்சுமி சொன்னது பொய்யா போயிடும். அதனால தான் நான் உங்களை அப்போ வர வேண்டாம்னு சொன்னேனே தவிர வேறு எந்த விதமான எண்ணத்திலையும் நான் சொல்லலைன்னு சொன்ன உடனே அவளுக்கு அப்படியே புல்லரிச்சு போய் கதறி மகாபெரியவா காலில் விழுந்தாளாம். இருந்தாலும் ஒரு அருமையான பணியை நீங்கள் செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு மகாபெரியவா அவளை ஆசீர்வாதம் பண்ணி அவளுக்கு பிரசாதம் கொடுத்து இது போன்று நிறைய ஆலயங்களை கட்டுவதற்கு பகவான் உங்களுக்கு அருள் புரியட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாராம். என்ன ஒரு கருணை பாருங்க. அப்போது இப்போ அவருக்கு கர்வம் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டு, அவருக்கு கர்வம் வந்துடுத்துன்னா அங்கே கடவுள் இருக்காது, இவர்கள் பேர் தான் இருக்கும். அப்போ அதனால மக்களுக்காக நம்ம கட்டின கோவில் மக்களுக்கு போய் சரியான முறையில் சேராது, அவ கோயிலுக்கு வர்றதுனால பலன் இருக்காது என்பதை தீர்க்க தரிசனத்தோடு உணர்ந்து முதல்லயே இவ ரெண்டு பேரை கும்பாபிஷேக நேரத்திற்கு வரவிடாமல் செய்து என்ன ஒரு பிளான் பாருங்க. இதெல்லாம் யாருங்க இது பண்ண முடியும்? இது அந்த மகான்கள் மட்டுமே உணர்வார்கள். மேலும் இது போன்ற அற்புதமான சுவையான தகவல்களை நாம் தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.